ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஐம்பதாயிரம் புதிய இலவச மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்த பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கிட்டு வர்றாங்க. அதற்காக கடன்கள், மானியங்கள், வட்டி தள்ளுபடி, கடன் தள்ளுபடி போன்ற அறிவிப்புகளும் வெளியாகி கொண்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது மின் இணைப்பு வழங்க பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் மின் இணைப்பு வழங்கப்படுகிறது. இந்த மின் இணைப்பானது இலவச பிரிவு, சுயநிதி பிரிவு, தட்கல்னு சொல்லிட்டு பல வகையில் வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு வழங்க வேண்டிய ஐம்பதாயிரம் கனெக்ஷன்களை ஏற்கனவே வழங்குறதுக்கான அமௌண்ட்டை பட்ஜெட்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் டிலே ஏற்பட்டதை தொடர்ந்து கூடிய விரைவிலேயே இந்த ஆண்டிற்கான ஐம்பதாயிரம் மின் இணைப்புகளை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் சீனியாரிட்டி படி இந்த மின் இணைப்புகளை வந்து விரைந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.